எங்கள் அழைப்பை ஏற்று வந்த இரு அணியினருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். போதும் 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 தலைவா, போதும் தலைவா. நான் ஏழு விடுப்புகளுக்கு அறிமுகம் ஏற்கிறேன்.
கரெக்டாக தான் இருந்துச்சாடா? கரெக்டா? டால்பின் TIRUPUR VELLODE.
இதோ வந்துவிட்டார் உங்கள் சிவா. நான் அறிமுகத்தை
எனக்கு தான்டா போய் அங்கே போய் டீ வாங்கிட்டு வரியா? நான் கேமரா பார்த்துக்கலாம் அடிக்கிறேன்.
அறிமுகம் பார்ப்பவர்
ஏய் கமிட்டின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வாடா.
எஸ் எம் சாதிகனார் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி ஈரோடு மாவட்ட செயலாளர் அவர்கள். உடன் அழைத்து செல்பவர் அப்பு, கணேஷ், கௌதம், ருதீஷ்.
இங்க முன்னாடி கடைக்கு போ. முன்னாடி கடை போட்டிருக்காங்க. அங்க லைவ் ஓடணும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு டீ பஜ்ஜி எதனா வாங்கிட்டு வா. ஜூம் எடுத்து விட்டு போ.
ஆனா அந்த கேட்டுக்கு வெளியே ரோட்டு பக்கம் பாத்தீங்களா, அந்த வண்டியை கொஞ்சம் கொண்டு வந்து உள்ள போடுங்க, இல்லைன்னா அந்த சைடு ரோட்டு தள்ளி கொண்டு போய் போடுங்க. முன்னாடியே நிறுத்திட்டு இருக்காங்க.
சரி, திருமலை அந்த அண்ணா தான் அதான் சொன்னாங்க. போய் வாங்கிட்டு வாங்க. யார் சொல்லிட்டாங்க? ஏன்னா மாத்த சொல்லிட்டாங்க.
எஸ் எம் சாதி கண்ணார் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி ஈரோடு மாவட்ட செயலாளர் அவர்கள்
அவன் செக் பண்ணிட்டே இருக்காங்களா? சென்டர்லயே காட்டிட்டு இருக்கிறான். அவன் அங்க நடத்த வேண்டியிருக்கான் இவனை லைவ்
டேபிள் அடிச்சு விழுந்துருச்சு கேமரா.
அறிமுகம் காண்கிறார்கள். அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவோர்
மேல சொன்னீங்களா? டேபிள்ல எடுத்து போட்டுட்டு இருந்தோம். டேபிள்ல விழுந்துருச்சு.
பிசியோதெரபி டாக்டர் அவர்கள் கௌதம்.
டேய் திருமலை, முன்னாடி கடையில போய்
எஸ் எம் சாதி கண்ணார் அவர்கள், விடுதலை சிறுத்தை கட்சி ஈரோடு மாவட்ட செயலாளர் அவர்களுக்கு சால்வை அணிந்து மரியாதை செய்வர் பிசியோதெரபி டாக்டர் கௌதம்.
3 டீ வாங்கிட்டு டீ ஆளுக்கு ஒரு டீ கமிட்டி பேர் சொல்லி நான் அவனே வாங்கி சொன்னாங்க.
அவனுக்கு போனா தான் கொடுப்பான், இவன் போனா கொடுப்பான்.
இல்லைண்ணா, நாங்கள் காலையில வாங்கிட்டு தானே இருக்கோம்.
Match start.
அப்பளையே பெஞ்சில் அடிச்சு கேமரா இதாயிடுச்சு. நான் அதனால தான் பெஞ்சை ரெடி பண்ணிட்டு இருந்தேன்.
பெஞ்ச் எடுத்து
ஐயா போதும் ஐயா, ஐயா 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 போதும் ஐயா, ஐயா
ஆ இப்போ
இதோ அர்ஜுன் அர்ஜுன் கொஞ்சம் கொஞ்சம்
ஏய்
போதும் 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 போதுமப்பா, போதுமப்பா. கொடுத்த காசு மேல கொடுங்க ஐயா.
நீங்க இறங்க முடியல.
இதோ எங்கள் முன் குடும்பத்துடன் வந்து நின்று கொண்டிருக்கும் உங்கள் சிவா. முதல் வெற்றி புள்ளி மணமிகு மன்றம் வெள்ளோடு, ஈரோடு மாவட்டம்.
உங்களுக்கு ஒரு செட்டு கொடுத்துருக்கீங்களா உங்க காலேஜ்? அந்த செட்டோட
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளோடு சந்தோஷ்.
தம்பி தம்பி டிஸ்ட்ரிபியூட்டர் சொல்லல தம்பி ரெடி ஆயிக்கங்க. அம்மன் சிலை சூரம்பட்டி,
டேய் எந்திரி எந்திரி, செத்துருவ போயிரு.
அம்மன் சிலை சூரம்பட்டி சீனியர் கோட்டிங் கோவை ரெடி ஆயிக்கங்க.
டேய் பொத்தி மூணு பேர்ல உட்காந்து இங்க உட்காந்து வயிட்டாங்க.
ஏய் கம்முனு இருடா.
நீ உட்கார்றா, நீ உட்கார்றா. இல்ல ரெண்டு பேரும் உட்காருடா.
கேக்குடா இல்ல.
நீ வா, நீ வா, நீ கொஞ்சம் உட்காரு.
அந்த அண்ணன்
அங்கிட்டு எங்க போயிருங்க? வா, நான் இங்க வந்துட்டே இங்க போவேன். வா ஓடியா மூணு பேர்
டேய் இவன்கிட்டயா சொல்லு. டேய் நீயா போய் வாங்கிட்டு வாடா. இங்க வா, இங்க வா.
நான் போயிட்டா.
போகும்போது ஒண்ணு 3 பேர் சொல்லிட்டு ஒண்ணு 3 பேர் சொல்லிட்டு
டீ குடிக்கிறியா?
உன்னை என்ன
லைவ் வரும் KABADDI வச்சு உடக்க நீ குடி கூட வாங்கிட்டு வந்தா.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாதுடா.
நீ மூடி போ. இரு நான் சொல்றேன்.
2க்கு 3. டால்பின் திருப்பூர் 2,
அப்படியே வா.
வெள்ளோடு மணமகள் மன்றம் ஈரோடு 3.
இங்க போட்டுருக்காங்களே இதுவா?
ஆ அதான் வேணாம் இருடா.
ஈரோடா திருப்பூரா?
இதோ எங்கள் முன் வந்து நிற்கும் உங்கள் சிவா.
தம்பி ஸ்கோர்.
ஆக்சிடென்டா? அது டிஸ்கனெக்ட் ஆயிருக்குண்ணா.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளோடு மனமகிழ் மன்றம்.
ஆ சசினா நித்யனால எங்க இருக்கிறாரு?
எங்களுக்கு ஒளிமொழி விழாக்குழுக்கு அமைத்துக் கொடுத்த Sivasakthi audio lighting Michael Madhu mic set Madhu.
Amman KABADDI போட்டி வழங்கியுள்ள எங்களது சிவகோசனி முன்னணி விளையாட்டுவாளர் கார்பல் அவர்களை வருக வருக அன்புடன்.
நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு நண்பர்கள் வாங்கி வழங்கிய KMK finance மற்றும் மகளிர் சுய உதவிக்குழு உரிமையாளர் அக்பர் அவர்களை விழாவிற்கு வருக வருகிறார். முன்னாள் இந்நாள் விளையாட்டு வீரர் மீன்கடை சக்தி அவர்களை வருக. இரண்டையும் சமவெற்றி புள்ளி 3-3. டால்பின் திருப்பூர் 3, வெள்ளோடு மனமகிழ் மன்றம் 3. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி திருப்பூர் 4-3. ஒரு புள்ளி முன்னிலையில் திருப்பூர்.
அம்மன் சூரம்பட்டி சிவமுருகா கேட்டரிங் கோவை நிறுவனர். அதையும் தொடர்ந்து சாமி அகாடமி ஏ சேலம் உழவன் பெடிக்காரம்பாளையம்.
டிவியில் ஒரு கண்ணை வச்சுக்கடா, ஆஃப் ஆச்சுன்னா டக்குன்னு சொல்லு.
வெள்ளூர் 5, டால்பின் 4.
இன்னும் கொஞ்சம் மேலே தூக்குனா போதும் போதும்.
தம்பி 5 பேர் பாரு என்னோட.
இதனை அடுத்து நான்காவது முன் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணியினர் அம்மன் செவன் சூரம்பட்டி வலசு அணியினரும்
ஸ்ரீ முருகன்
ஸ்ரீ முருகன் கேட்டரிங் அணியினர் கோவை அணியினரும்.
5-4.
5-4, வெள்ளோடு 5, திருப்பூர் 4. அண்ணா அந்த லைவ் கிட்ட யாருமே கேட்ட தொடாதீங்க, இல்ல கரண்ட் பாஸ் ஆகிட்டு இருக்குது.
தம்பி என்ன பாத்துருக்காரு
பாஸ் ஆகி நீங்க பாஸ் ஆகிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு பண்ணப்பா. கையை எடுத்துக்கங்க தயவு செய்து. கொஞ்சம் தள்ளி நின்னாலும் சந்தோஷம் தான்ப்பா.
மேல அந்த ஸ்கோர் வந்து டிவி ஸ்கோர் பத்தி சொல்லாதீங்க. பிரபு சைடு
இதனை அடுத்து நான்காவது முன் கால்கட்ட போட்டியில் ஆட வேண்டிய அணியினர் அம்மன் செவன் சூரம்பட்டி வலசு அணியினரும்
பிரபு பிரபு அந்த டேபிள் அந்த ஸ்கோர் பத்தி சொல்லாத, அதை பார்த்து பாயிண்ட் சொல்லாத.
கேட்டரிங் கோவை அணியினரும்.
இப்ப 6-5. இப்ப கரெக்டா ஒரு சில டைம் மாத்தி போட்டுருவாங்க.
வெள்ளோடு 6, டால்பின் திருப்பூர் 5. ஒரு புள்ளி முன்னிலையில் வெள்ளோடு. ஏப்பா கணேச, ஊருக்கே சொல்றோம், நீ எந்த சைடு போனே என்னப்பா என்னப்பா?
தம்பி லேட் பண்ணுங்க வரணும்.
மீண்டும் 2 வெற்றி புள்ளி வெள்ளோடு சந்தோஷ். 8-5, 3 புள்ளி முன்னிலையில் வெள்ளோடு மனமுது மஞ்சள்.
தம்பி அபிஷியல் டைம் வந்து 50 அபிஷியல் டைம் பிளேயர்ஸ் கேட்கக்கூடாது.
ஆனா இரண்டாவது முன் கால்கட்ட போட்டியில் வெற்றி வாய்ப்பை இழந்தாலும் சிறப்பாக விளையாடிய நாமக்கல் அணியினர் விழா வேலைக்கு வாங்கினா உங்களுக்கு உண்டான பரிசும் பரிசு கோப்பையும் வாங்கிக்கலாம். இரண்டாவது முன் கால்கட்ட போட்டியில் தோல்வி இழந்தாலும் சிறப்பாக விளையாடிய நாமக்கல் அணியினர் விழா மேடைக்கு வந்து தங்களது பரிசினையும் கோப்பையும் வாங்கி செல்லணும்.
பாயிண்ட் விழுந்துருச்சா?
இரண்டாவது முன் கால்கட்ட பரிசுக்குண்டான கோப்பை வழங்குபவர் கோபால் அன்னார் அவர்கள், சாமி பிரினார். அடுத்து ரெடியாக அம்மன் செவன் கேட்டரிங் கோவை.
அதனையும் தொடர்ந்து சாமி அகாடமி ஏ சேலம் உலகம் கொடிக்காரன்பாளையம். அதனையும் தொடர்ந்து அன்பு தம்பி பிபி மேட்டுப்பாளையம் GCM Tiruppur.
இரண்டாவது முன் கால்கட்ட போட்டியில் பரிசுக்குண்டான கோப்பை வழங்குபவர் முருகேசன் அன்னார் அவர்கள், மெடிக்கல் காரர். இரணியும் சமவெற்றி புள்ளி 8-8. உங்க குடும்ப போட்டோ எடுத்துங்கப்பா. ஆட்டை இடைவெளியின் போது வேலூர் 8, திருப்பூர் 8, இரணியும் சமவெற்றி புள்ளி. சமபலம் வாய்ந்த அணியினர். நீயா நானா, ஈரோடா திருப்பூரா?
இரு அணிகளும் சரிசம பலத்துடன் 8-8. திருப்பூர் மாவட்டம் 8, திருப்பூர் மாவட்டத்திலே வளர்ந்து வருகின்ற மிகச்சிறந்த அணிகள் ஒன்றான டால்பின் டி திருப்பூர் அணியோடும், ஈரோடு மாவட்டத்திலே முன்னாள் மிகச்சிறந்த ஒன்றான மனுநீதி மன்றம் வெள்ளூர் அணியும் தற்போது களத்திலே வெற்றிக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். இரண்டு குழுக்களும் சமநிலையில் 8-8. ரசிகர்களின் கரகோஷத்திற்கிடையே சரிசம பலத்துடன்.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெள்ளோடு 9-8. இதனை அடுத்து வர வேண்டிய அம்மன் சூரம்பட்டி வலசு கேட்டரிங் கோவை.
8-10 முன்னிலை வெள்ளோடு மணமகிழ் மன்றம் காளிமுத்து நினைவாக.
2 புள்ளிகள்.
8 காளிமுத்து நினைவாக மணமகிழ் மன்றம் 10. 2 புள்ளிகள் முன்னிலையில் ஈரோடு மாவட்டம்.
Third
அருமையான ஒரு சிறப்பான
போதும்டா. இப்பதான் கரெக்டா ஓடிட்டு இருக்கிறோம். ஏடா மாட்டிக்கிட்டா முடியும்.
தம்பியப்ப கிரவுண்ட் பக்கம் அம்மன் சாமி சூரம்பட்டி ஸ்ரீநாதா கேட்டரிங் கோவை.
கடைசி 5 நிமிஷம் சொல்லிட்டாங்களா? என்ன கடைசி 5 நிமிஷம் சொல்லு.
கடைசி 5 நிமிடம். 11-9.
நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு தண்ணிக்கு அனைத்து தண்ணிக்கு அன்பளிப்பு அளித்த KR Nirmal Karthik அண்ணார் அவர்களை வருக வருக என் அம்மன் சவன் சார்பாக வரவேற்கிறோம்.
ஆமா, 10 வந்து 11.
நாங்கள் கேட்டவுடன் இல்லை என்று சொல்லாமல் எங்களுக்கு அனைத்து தண்ணிகளையும் இலவசமாக எங்களுக்கு வாரி வழங்கி அளிய KR Nirmal Karthik அண்ணார் அவர்களை வருக வருக என அம்மன் சவன் சார்பாக வரவேற்கிறோம்.
கடைசி 4 நிமிடம், லாஸ்ட் 4 மினிட்ஸ். 10-12.
வண்டியில கொஞ்சம் ஓரமா போடுவா.
உடனடியாக ஆடுகளத்துக்கு அருகாமையில் வர வேண்டிய அணிகள் அம்மன் செவன் சூரம்பட்டி வலசு, ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை. Last 3 minutes கடைசி 3 நிமிட ஆட்டம்.
எங்களது 25,000 வாழ்த்துக்கள். திரு பி செந்தில்குமார் அண்ணா அவர்கள், திரு பி ஜெயக்குமார் அண்ணா அவர்கள், திரு பி பாலசுப்ரமணியன் அவர்கள், நன்றி மையம் தமிழ் கேபிள் நிறுவனர் அவர்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
13-11.
மற்றும் அவர்களுடன் இணைந்து திரு டி ஜெயக்குமார் அண்ணா அவர்கள் ஆடுகளத்தில்
ஜூம் கம்மி பண்றா, ஜூமை கம்மி பண்றா.
அவர்களை அம்மன் செவன் ஸ்போர்ட்ஸின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
கடைசி 2 நிமிட ஆட்டம். அம்மன் செவன் சூரம்பட்டி, ஸ்ரீ முருகா கோவை.
என்னது? ஆமாண்ணா, பாஸ்கர் அண்ணா அடிங்களா?
சரி,
அது என்னது? சீல்டு மெமண்டம். சரி,
என்ன சொன்னாங்க? என்ன சொன்னாங்க?
மொமெண்டம்.
ஏய், டிவி வாங்கி
அதான் பவாண்டா வாங்கிட்டு வரேன்.
ஆடா சொல்லு. உண்மையா உண்மையா ஏதாவது சொன்னியா?
நீ சொன்ன அந்த காது கேட்டுச்சு இல்லையா பவாண்டா?
டேய்
ஏய், என்னடா பண்ற?
வெள்ளோடு 14 வெற்றி புள்ளிகளையும் டால்பின் திருப்பூர் 11 வெற்றி புள்ளிகளையும் எடுத்து ஆடுகின்றன.
டைம்
அம்மன் 7 சூரம்பட்டி மற்றும் ஸ்ரீ முருகா கோவை ஆகிய இரு குழுக்களும் ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வச்சிட்டான் வச்சிட்டான்.
எங்கள் இந்த கபடி போட்டிக்கு முன் கால்கட்ட பரிசாக ரூ. 1501 மதிப்புள்ள நினைவு கோப்பையை வழங்குவார் திரு முத்துராஜ் என்கிற டி நடராஜ் அண்ணன் அவர்கள் அணைக்கட்டு அவர்களை அம்மன் செவன் கமிட்டியின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஆடுகளம் இறுதி நிமிடம், லாஸ்ட் மினிட். வெள்ளோடு தேர்ட் ரைட்.
சூப்பர் டேக்கிள் தானே?
அண்ணா, அந்த கேலரியில உட்காந்துருக்க கொஞ்சம் அந்த லேடிஸ் கொஞ்சம் அவுட் வழி விட்டு அந்த பக்கம் தள்ளி உட்காந்துருங்க உள்ள. அண்ணா, மேல அங்க உட்காந்துருக்கீங்களா? கொஞ்சம் லேடிஸ் வழி விட்டு எல்லாம் கொஞ்சம் தள்ளி உட்காருங்க. அப்படியே தள்ளி உட்காருங்க அண்ணா. லேடிஸ் மட்டும் தள்ளி உட்காருங்க கொஞ்சம்.
இந்த ஆட்டத்திலே மனமேர் மற்றும் வழங்கப்படுகிறது. அம்மன் 7 சூரம்பட்டி வலசு, ஸ்ரீ முருகா கேட்டரிங் கோவை ஆகிய இரு குழுக்களும்.